வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். திருகோணமலையில் 4 ஏக்கர் கஞ்சா தோட்டம் முற்றுகை, தீயிட்டு அழிப்பு. வாட்ஸ்அப் கணக்குகளில் அங்கீகரிக்கப்படாத அணுகல் மூலம் மோசடி செய்வது குறித்து காவல்துறை எச்சரிக்கை. 73 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு உலகை உலுக்கிய நில அதிர்வு நடந்தது என்ன? தொடர்பான இலங்கை செய்திகள். எதிர்காலத்தில் ஆசனப்பட்டி சட்டத்தை கடுமையாக அமல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். காலி மாவட்ட போக்குவரத்து குழுவில் பேசிய அவர், சட்டத்தை பின்பற்றாத பேருந்துகளின் உரிமங்களை ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினார். அமைச்சர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், ஆண்டிற்கு 2350 பேர் இறக்கின்றனர், மேலும் 6000 பேர் படுகாயம் அடைகின்றனர். அதனால் தான் போக்குவரத்து அமைச்சர் மூலம் 2025 மற்றும் 2026 ஆண்டுகளுக்கான வீதி பாதுகாப்பு திட்டத்தை நாங்கள் முன்வைத்துள்ளோம். அதன் கீழ் ஆசனப்பட்டி திட்டங்களை அமுல்படுத்தினோம். எப்படி இருந்தாலும் நாங்கள் வர்த்தமானியை வெளியிடுவோம். இது ஏற்கனவே 2011 முதல் அமுலில் உள்ளது. யாரும் இதனை மதிப்பதில்லை. ஆசனப்பட்டி அணியாமல் நெடுஞ்சாலையிலும் பயணிக்கின்றனர். பெரும்பாலான பேருந்துகளின் ஆசனப்பட்டி உள்ளது. எனவே நாங்கள் நிச்சயமாக சட்டத்தை அமல்படுத்துவோம். அதனை மதிக்காத பேருந்துகளின் உரிமங்களை ரத்து செய்வோம் என்றார். அந்த கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அமைச்சர் விமல் ரத்நாயக்க, ரயில்வே திணைக்களத்தின் நெருக்கடிகளுக்கு அதன் பிரதானிகளே பொறுப்பு கூற வேண்டும் என கூறினார். 2025 தொடக்கம் 2026 ஆண்டு கல்வியாண்டிற்கான தரம் 12 உயர் தொழிற்கல்வி பிரிவிற்கு சேர்வதற்கான விண்ணப்பங்களை கல்வி அமைச்சு கோரியுள்ளது. இதன்படி சேர்க்கைக்கான விண்ணப்ப படிவம், விண்ணப்பிக்கக்கூடிய பாடசாலைகளின் பட்டியல் மற்றும் தொழிற்கல்வித்துறைகள் உள்ளிட்ட தகவல்கள் கல்வி அமைச்சின் இணையதளத்தின் சிறப்பு அறிவிப்புகளின் கீழ் வெளியிடப்பட்டுள்ளன. இந்நிலையில் கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையின் எந்த ஒரு முடிவுகளும் இந்த மாணவர் சேர்ப்பின் போது கருத்தில் கொள்ளப்படாது என கல்வி அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக மாணவர்களுக்கு 12ஆம் வகுப்பில் சேரவும், தரம் 13 வரை பாடசாலை கல்வியை தொடரவும், உள்ளூர் மற்றும் சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்ட தொழிற்கல்வி தகுதியை பெறவும் வாய்ப்பளிக்கப்படுவதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது.
2024ஆம் ஆண்டு தொடக்கம் 2025 அல்லது கடந்த 2 ஆண்டுகளுக்குள் சாதாரண தர தேர்வுகளுக்கு தோற்றிய எந்த ஒரு மாணவர்களும் தங்கள் பகுதியில் தொழிற்கல்வி பிரிவுகள் பாடசாலைகளின் தரம் 12ற்கு விண்ணப்பிக்கலாம் என்று கல்வி அமைச்சு கூறியுள்ளது. இந்த கற்கையில் சுற்றுலா மற்றும் விருந்தோம்பல், வாகன தொழில்நுட்பம், தகவல் தொழில்நுட்பம், சுகாதாரம் மற்றும் பராமரிப்பு சேவைகள், ரத்தினம் மற்றும் நகை தொழில்நுட்பம், அழகு கலாச்சாரம் உட்பட பல்வேறு துறைகள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. லிந்துலை மெராய ஊவகெல்லி தோட்டத்தின் மேல் பிரிவில் அதிவேகமாக பயணித்த முச்சக்கர வண்டி ஒன்று வீதியை விட்டு விலகி 100 அடி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டுள்ளது. இதில் முச்சக்கர வண்டியின் சாரதி மற்றும் பின் இருக்கையில் பயணித்த 3 இளைஞர்கள் படுகாயமடைந்து நுவரெலியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். முச்சக்கர வண்டி சாரதி மற்றும் பின்னால் பயணித்த அவரது நண்பர்கள் அதிக அளவில் மது போதையில் இருந்ததாகவும் வேகத்தை கட்டுப்படுத்த முடியாமல் முச்சக்கர வண்டி வீதியை விட்டு விலகி விபத்திற்குள்ளானதாகவும் தெரிய வந்துள்ளது. திருகோணமலை மொரவெவ போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கந்தலாய் காட்டு பகுதியில் பயிரிடப்பட்டிருந்த கஞ்சா தோட்டம் விசேட அதிரடி படையினரால் முற்றுகையிடப்பட்டு அழிக்கப்பட்டுள்ளது. சுமார் 4 ஏக்கர் பரப்பில் கஞ்சா பயிரிடப்பட்டிருந்த நிலையில் இன்று காலை குறித்த பகுதியில் முற்றுகையிடப்பட்டு தீயிட்டு எரிக்கப்பட்டதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்துள்ளார். கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைய இந்த முற்றுகை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. மேலும் குறித்த பகுதியில் மிகவும் நுட்பமான முறையில் கஞ்சா பயிரிடப்பட்டிருந்ததாகவும் சூரிய சக்தி மூலம் மின்சாரம் பெறப்பட்டு நீர் பாய்ச்சிய இந்த கஞ்சா தோட்டம் பயிரிடப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். ஒருமுறை பயணிக்கக்கூடிய கடவுச்சொற்களை திருடுவதை நோக்கமாக கொண்டு போலி அழைப்புகள் மற்றும் செய்திகள் மூலம் வாட்ஸ்அப் பயனர்களை குறிவைத்து மோசடி திட்டங்கள் இடம்பெற்றுள்ளதாக குற்றப்புலனாய்வுத்துறை பொதுமக்களுக்கு அவசர எச்சரிக்கை விடுத்துள்ளது. சைபர் குற்றவாளிகள் குரல் அழைப்புகள் மற்றும் ஏமாற்றம் குறும் செய்திகளில் உள்ளிட்ட அங்கீகரிக்கப்படாத வாட்ஸ்அப் தகவல் தொடர்புகளை பயன்படுத்தி தனிநபர்களை ஏமாற்றி அவர்களின் ஒருமுறை பயன்படுத்தக்கூடிய கடவுச்சொற்களை பகிர்ந்து கொள்வதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மோசடி செய்பவர்கள் பாதிக்கப்பட்டவரின் வாட்ஸ்அப் கணக்கை முழுமையாக அணுகி பயனரை போல் ஆள் மாற்றம் செய்து அவர்களின் தொடர்புகளுக்கு போலீஸ் செய்திகளை அனுப்பி பணம் பறிக்க முயற்சிப்பதாகவும் தெரிவித்துள்ளனர். அதன்படி இதுபோன்ற நிதி மோசடிகள் தொடர்ந்தும் வெளிவருவதால் பொதுமக்கள் விழிப்புடன் இருக்குமாறு குற்றப்புலனாய்வுத்துறை வலியுறுத்தியுள்ளது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் எந்த ஒரு ஆன்லைன் கணக்குகளின் OTP எண்கள் அல்லது சரிபார்ப்பு குறியீடுகளை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டாம் என்று காவல்துறை பொதுமக்களுக்கு அறிவுறுத்துகின்றது. அடுத்து வருவன உலக செய்திகள்.
அமெரிக்காவின் ஹவாய் தீவில் ஆழி பேரலை அலைகள் தாக்கியுள்ளன. ரஷ்யாவில் கம்சாட்ஸ்கா பகுதியில் இன்று 8.8 மேக்யூட் அளவில் நில அதிர்வு பதிவானது. இதனை அடுத்து அமெரிக்கா உள்ளிட்ட பல நாடுகளுக்கு ஆழி பேரலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எச்சரிக்கை விடுக்கப்பட்ட சில மணி நேரங்களில் ஜப்பானை ஆழி பேரலை அலைகள் தாக்கின. மேலும் ரஷ்யாவின் துறைமுக நகரங்களையும் ஆழி பேரலை அலைகள் தாக்கின. ரஷ்யாவின் கிழக்கு சகலைன் பகுதியில் ஆழி பேரலை அலைகள் எழும்பி கடற்கரையோர கட்டடங்களை மூழ்கடித்தன. அதனை அடுத்து அங்கு அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்டது. குறித்த பகுதியில் வசித்து வந்த 2000 பேர் அளவில் பாதுகாப்பான இடங்களுக்குள் மாற்றப்பட்டுள்ளனர். ரஷ்யாவின் ஷஹாலின் பிராந்தியத்தில் மின் தடை ஏற்பட்டுள்ளதுடன் அங்கு அவசர கால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் அமெரிக்காவின் ஹவாய் தீவிலும் ஆழி பேரலை அலைகள் தாக்கியுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆழி பேரலை தாக்கும் என்ற அச்சத்தில் ஹவாய் தீவில் இருந்து பல்லாயிரக்கணக்கான பேர் முன்கூட்டியே வெளியேற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனிடையே சீனாவின் ஷஹாய் மாகாணங்களுக்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த 73 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு இந்த நில அதிர்வு பதிவாகியுள்ளதாக ரஷ்யா அறிவியல் மையத்தினர் தெரிவித்துள்ளனர். இது உலக வரலாற்றில் பதிவான முதல் 10 பாரிய நில அதிர்வுகளில் ஒன்றாகவும் பதிவாகியுள்ளது. பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்கப் போவதாக பிரிட்டன் அறிவித்துள்ளதற்கு இஸ்ரேல் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. காசாவில் இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல் அதன் பாதிப்புகள் இன்னமும் ஓயவில்லை. தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 60,000 கடந்துவிட்டது. இந்நிலையில் பிரிட்டனின் முடிவிற்கு இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு கடும் கண்டனத்தையும் அதிருப்தியையும் வெளியிட்டுள்ளார். பிரிட்டனின் இந்த முடிவு பிற்காலத்தில் அவர்களையே தாக்கக்கூடும். இஸ்ரேல் எல்லையில் ஜிஹாதி நாடு என்று உருவானால் நாளை அது பிரிட்டனுக்கே பெரும் அச்சுறுத்தலாக அமையும். பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான இந்த செயல் பாதிப்பை ஏற்படுத்தும். பயங்கரவாதிகளை சமாதானப்படுத்தும் உங்கள் நடவடிக்கை எப்பொழுதும் தோல்விதான். அது உங்களுக்கு தோல்வியை தரும். அது நடக்காது என்று இஸ்ரேல் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. சர்வதேச கிரிக்கெட் பேரவை மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் தரவரிசை பட்டியலை வெளியிடப்பட்டுள்ளது. இதில் துடுப்பாட்டத்தில் இந்திய மகளிர் அணி நட்சத்திர வீராங்கனை ஸ்மிருதி மந்னாவை பின்னிற்கு தள்ளி இங்கிலாந்து மகளிர் அணியின் தலைவி not Sciver brand முதலிடம் பிடித்துள்ளார். தரவரிசையில் not Sciver front கடைசியாக 2023ஆம் ஆண்டு முதலிடம் வகித்திருந்தார். அண்மையில் இந்தியாவிற்கு எதிராக நடைபெற்ற ஒருநாள் போட்டித் தொடரில் 32 வயதான not Sciver front 160 ஓட்டங்கள் எடுத்திருந்தார். இதன் மூலம் 731 புள்ளிகளுடன் அவர் முதலிடத்தை பிடித்துள்ளார். ஸ்மிருதி மந்தனா 728 புள்ளிகளுடன் இரண்டாவது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளார். இதனிடையே இந்திய அணியின் தலைவர் ஹர்மன் பிரதீப் மற்றும் ஜெமிமா போர்டிக்ஸ் ஆகியோரும் தரவரிசையில் முன்னேற்றம் அடைந்துள்ளனர். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி நியூட்டி பக்கத்துடன். வணக்கம்.